Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச pasta ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அடுப்பில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து pasta ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த டைப் pasta வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்கும்போது ஒட்டாமல் வரும். இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பாஸ்தாவை கழுவிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கழுவாமல் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா நுர பொங்கி வந்திருக்கு. அடியில் ஒட்டாமல் சூப்பராக வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது வந்து நல்லா கொதிச்சு ஒரு 7 மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம 2 மினிட்ஸ் குக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து தலபுலான்னு கொதிக்கணும். அப்போ தான் வந்து pasta வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டி இல்லாட்டி நீங்கள் கையை வச்சு கூட இந்த மாதிரி லைட்டாக வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நசுங்கணும். இப்போ குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அதுக்கு மேலே ஒரு ஜன்னி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை இதோட வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஃபில்டர் ஆகுதுன்னு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஆவி பறக்க இருக்குன்னு. இதை வந்து ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது ஆறட்டும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு விரல் சைஸ் இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. இதில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் ஆட் பண்ணலை. இதோட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து ஒதுக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது நமக்கு அடி பிடிக்காமல் சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இன்னும் கூட நம்ம ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து கேப்சிகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேப்சிகம் இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. அது சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு குக் ஆகி வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சில்லி சாஸ் வேறு ஆட் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து க்ரீன் சில்லி சாஸ் தான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ரெட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதங்கி வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 பேட்சாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலாவோட நல்லா கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடியிலேருந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா சைடுமே மசாலாஸ் வந்து பிடிச்சி வரும். பாருங்கள், இது வந்து 3 பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்றவங்க 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அடுத்து மீதி இருக்க பாஸ்தாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து சேர்க்கும்போது நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு அகைன் அடியிலேருந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லா சைடும் நல்லா கோட் ஆகணும். பாருங்கள், பார்த்தாவே தெரியும் நல்ல ஷைனிங்கோடு இருக்குது. இந்த மாதிரி அடியிலேருந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லா சைடுமே மசாலாஸ் வந்து கோட்டாகி வந்திருக்கு. சூப்பராக வந்து நமக்கு வந்து pasta ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து இன்னுமே என்ஹான்ஸ் ஆகி தெரியும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கிளறிக்கோங்க. நமக்கு வந்து சூப்பரான pasta வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.